Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம Morning Habits ஐ பற்றி நம்மளோட சேனலில் நிறைய வீடியோ போட்டிருப்போம். மார்னிங் எழுறது எப்படி பண்ணணும், எப்படி ரொட்டீன் பண்ணணும், என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும்னு, இப்படி எழுந்தால் என்னென்ன நன்மையெல்லாம் கிடைக்கும், என்னென்ன பெனிஃபிட் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்குன்றதை பற்றி தான் இன்னைக்கோட வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஒரு ஏழு benefit of early morning wakeup தான். அதை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோவை பார்க்கலாம். நான் ஏன் இவ்வளோ ஆணித்தரமாக அழுத்தி காலையில் எழுறதை மட்டுமே பற்றி பேசுகிறேன்னா, மேனிஃபெஸ்டேஷன் டூலில், அதாவது ஈர்ப்பு விதிகளில், அட்ராக்ஷனில் ஒரு சில டூல்ஸ் தான் இருக்கு. அதுல மிகவும் பவர்ஃபுல்லான டூல் பார்த்தீங்கன்னா இயர்லி மார்னிங் எழுறது தான். காலையில எழுந்து நமக்குன்னு ஒரு மணி நேரம் நமக்கே நம்ம அதை பயன்படுத்தும் போது அதுல இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட் நம்மளுக்கு வேற லெவல்ல இருக்கும். நீங்க உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்காம உங்களால பெரிய சக்சஸ் எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. அதனாலதான் நான் மார்னிங் எழுற மேனிஃபெஸ்டேஷன் டூலை சொல்லிட்டே வரேன். எனக்குன்னு எனக்கே ஒரு மணி நேரம் நான் ஒதுக்கும் போது அதுல இருக்கிற பவர்ஃபுல் வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த ஒரு மணி நேரத்துல எழுந்து நான் meditation பண்ணும்போது, கோல்ஸ் எழுதும் போது, கிராட்டிடியூட் ப்ரேயர் பண்ணும்போது, அஃபர்மேஷன் சொல்லும் போது, என்னோட டு லிஸ்ட்டை பிளான் பண்ணும்போது, இன்னைக்கு நான் எப்படி இருக்க போறேன், ஆறு மாசத்துக்கு அப்புறம் எப்படி இருக்க போறேன், அப்படி என்னோட ரெகுலர் ஒர்க்கை நான் ஃபாலோ பண்ணும்போது, ரெகுலர் ஒர்க்கை நான் எழுதும் போது, அதுக்காக நான் வேலை செய்யும் போது என்னோட சக்சஸ் பயங்கரமா இருக்கும். என்னோட பத்து இருபது வருஷமா நான் முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு அச்சீவ் பண்ணாதான் வித்தின் ஒன் இயர் டூ இயர்ல நான் பயங்கரமா அச்சீவ் பண்ணியிருக்கேன். எனக்கெல்லாம் ஒரு கோல்ஸை எழுதி அதை அச்சீவ் பண்ணணும்னா வித்தின் த்ரீ மந்த் போதும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல் டூல் மேனிஃபெஸ்டேஷன் டூல்ல இயர்லி மார்னிங் எழுறது ஒண்ணு. நீங்க பெருசா ஒன்றும் சக்சஸ்ஃபுல் பர்சனா வரலன்னா இந்த ரெண்டு விஷயத்த நோட் பண்ணிக்கோங்க. நீங்க தினமும் உங்களோட வேலையை மட்டும் செஞ்சுன்னு இருந்தீங்களா, அதாவது வாழ்றதுக்கான வேலையை மட்டும் செஞ்சுன்னு இருந்தீங்களான்னா உங்களோட பெருசா எதுவும் அச்சீவ் பண்ண முடியாது. வளர்றதுக்கான வேலையை என்னைக்கு ஸ்டார்ட் பண்றீங்களோ அந்த ஒர்க்கை நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பா உங்களோட லைஃப்ல அச்சீவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உங்களோட சக்சஸ்க்கான பாத் ரெடியா இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது வாழ்றதுக்கான வேலைன்னு சொன்னோம்னா காலையில் எழுந்து நம்ம பிரஷ் பண்றது, சாப்பிட்றது, குளிக்கிறது, அடுத்து நம்ம போய் நம்மளோட ரெகுலர் வேலையை செய்யறது, டிவி பார்க்கறது, ஃபோன் பார்க்கறது, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பார்க்கறது, லேட் நைட்ல தூங்குறது, இந்த மாதிரி நீங்க ரெகுலரா வேலையை மட்டுமே செஞ்சுட்டு இருந்தீங்களான்னா இது வாழ்றதுக்கான வேலை. இதனால உங்களோட எந்த குரோத் இருக்காது. வளர்றதுக்கான ப்ராக்டிஸ் என்னன்னு பாத்தீங்க, நீங்க காலையில ஒரு மணி நேரம் முன்னாடி எழுந்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருச்சு. அதுல உங்களோட டு லிஸ்ட், உங்களோட டைம் லைன், உங்களோட அடுத்த ஆறு மாசத்துக்கு நீங்க எப்படி இருக்க போறீங்க, இன்னைக்கு என்ன புக் படிச்சா உங்களோட லைஃப் இம்ப்ரூவ் பண்ணும், என்ன ப்ராக்டிஸ் பண்ணா உங்க லைஃப் இம்ப்ரூவ் பண்ணும், என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணா உங்களோட செல்ஃப் டெவலப் பண்ண பண்ண முடியும். இப்படி நீங்க தினமும் ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா அந்த வளர்றதுக்கான வேலையை நீங்க செய்யும் போது உங்க லைஃபே வேற லெவல்ல இருக்கும். ரெகுலர் வேலையை மட்டுமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா லைஃப்ல பெருசா எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. அதனாலதான் நான் முத காலையில எந்திரிக்கிறத இயர்லி மார்னிங் வேக்கப்பா இவ்வளவு அழுத்தி ஆணித்தரமா சொல்றேன். ஏன்னா என் லைஃபை டோட்டலா சேஞ்ச் பண்ணிடுச்சு. உங்களோட லைஃபை டோட்டலா மாத்தணும்னா இப்போ நீங்க ஏழு மணிக்கு எழுறீங்களா ஆறு மணிக்கு எழுங்க, ஆறு மணிக்கு எழுறீங்களா அஞ்சு மணிக்கு எழுங்க, அஞ்சு மணிக்கு எழுறீங்களா நாலு மணிக்கு எழுதுங்க. இந்த நாலு மணிக்கு எழுந்தாவே போதுங்க, உங்க லைஃப் வேற லெவலில் இருக்கு. நாலு மணிக்கு எழ முடியலனாலும் பரவாயில்ல, அஞ்சு மணிக்கு எழுந்து இந்த ஒன் ஹவர் உங்களுக்குன்னு உங்களுக்கு மட்டும் ஒரு ஒன் ஹவர் ஒதுக்கி வேலை செஞ்சு பாருங்க. வித்தின் ஒன் மந்த் வேலை செய்யுங்க, இல்ல டுவெண்ட்டி ஒன் டேஸ் செய்யுங்க. உங்க லைஃப்ல அந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு சும்மா கூட உக்காந்துட்டு இருக்குங்க, அந்த டைம்ல உங்களுக்குன்னு ஒரு சிந்தனை தோணும், உங்களோட சூப்பர் பிரெயின் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அப்ப உங்களுக்குன்னு வேற லெவலில் இருக்கும். நம்ம இயர்லி மார்னிங் எழுந்தா நம்மளுக்கு ஒரு ஏழு பெனிஃபிட் சொன்ன பாத்தீங்களா, அதை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இம்ப்ரூவ்டு your sleeping quality. நீங்க காலையில அஞ்சு மணிக்கு எழுந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஒன்பது மணிக்கு தூக்கம் வரும். உங்களோட தூக்கம் சூப்பரா இருக்கும். நம்மளோட தூக்கத்துக்கு சிறந்த நேரம் பாத்தீங்கன்னா பத்துல இருந்து நாலு மணி வரைக்கும். இந்த டைம்ல மட்டும் நீங்க தூங்கிட்டே வாங்க, உங்களோட health எந்த டிசீஸும் வராது, ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டீங்க, எந்த நோயும் வராது. ஏன்னா விலங்குகள், அனிமல்ஸ் எல்லாமே, முன்னோர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா சீக்கிரமா தூங்கிட்டு சீக்கிரமா எந்திரிச்சவங்களா தான் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த நோயும் நொடியும் வரல. அதனால உங்களோட sleeping quality கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆகும். சீக்கிரமா எழுந்தீங்கன்னா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா நீங்க தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னா பெட்டர் மென்டல் health. அதாவது நீங்க அதிகாலை எழுந்த நாள் பாருங்க, அன்னைக்கு கண்டிப்பா சூப்பரா ஃபீல் பண்ணிருப்பீங்க, சூப்பரா அச்சீவ் பண்ணிருப்பீங்க. அந்த மாதிரி கண்டிப்பா அச்சீவ் பண்ணிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு யாராவது கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எழ முடியாதவங்களுக்கு எழுறதுக்கு உங்களோட ஒரு உத்வேகத்தை கொடுக்க முடியும். நீங்க கமெண்ட்ஸை போடுங்க. நீங்க கமெண்ட்ஸை போட்டீங்கன்னா ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குறதுக்கான ஒரு பவர்ஃபுல் டூல் தான் இந்த கமெண்ட்ஸ். நீங்க அந்த கமெண்ட்ஸ்ல நல்ல விதமா போட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்களோட லைஃபை மாத்துவாங்க. புதுசா பாக்குறவங்களுக்கு ஒரு அச்சீவ் பண்ணணும்னு ஒரு எனர்ஜி கிடைக்கும். இந்த மென்டல் health ன்னு பாத்தீங்களா, காலையில இந்த தியானம் எழுந்து பண்ணலாம், இல்ல மூச்சு பயிற்சி பண்ணலாம், சூப்பர் பிரெயின் Yoga பண்ணலாம். ஏதாவது ஒரு டென் மினிட்ஸ் பண்ணுங்க, இந்த உங்களோட health பெட்டர் health கண்டிப்பா கிடைக்கும். நீங்க காலையில எந்திரிக்கிறதுனால சன்லைட்ல போய் நிக்குவீங்க. நான்லாம் சின்ன வயசுல சன்லைட்டை பார்த்தது. அதுக்கப்புறம் ஒர்க்கு அந்த மாதிரி போகும்போது டைமுக்கு போயிடுவோம், ஈவினிங்கு சன்லைட்டே பார்க்க முடியாது, லேட்டாக எந்திரிப்போம். ஆனா இப்பெல்லாம் அதிகாலையில எழுந்து அந்த சன்லைட்ல உட்காரும் போது நேச்சுரல் சன்லைட்ல கிடைக்கும் போது விட்டமின் டி இன்க்ரீஸ் ஆகுது. இந்த விட்டமின் டி இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல இருக்கிற கால்சியத்தை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருது. நம்ம அதிகமான சாப்பிட்ற ஃபுட்ல கால்சியம் இருக்குது, ஆனா போன் ஜாயிண்ட் பெயின் எதுக்குனால வருதுன்னா நம்மளுக்கு தேவையான சன்லைட் கிடைக்கல. நாலாவதா பாத்தீங்கன்னா பிசிக்கல் எக்ஸசைஸ். நீங்க கண்டிப்பா சீக்கிரமா எழுந்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது பிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுவீங்க. அதனால என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட health இம்ப்ரூவ் ஆயிடும். இந்த ஆட்டோமேட்டிக்கா உங்க health இம்ப்ரூவ் ஆகுதுன்னா உங்களோட பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும், ஜாயின் எல்லாம் சூப்பரா மசில்ஸ் எல்லாம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நீங்க இந்த ஹெல்த்தியா இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு டெஃபினட்டா நீங்க ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க. காலையில எந்திரிக்கிறதுனால என்ன ஆகும், இந்த பிசிக்கல் எக்ஸசைஸ் கண்டிப்பா பண்ணுவீங்க, உங்களோட health இம்ப்ரூவ் ஆயிருக்கும், உங்களோட கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்கும். அஞ்சாவதா பாத்தீங்கன்னா productivity and time management. நீங்க காலையில ஆறு மணிக்கு எழுற பர்சனா இருந்தீங்க, அஞ்சு மணிக்கு எழுந்தீங்கன்னா ஒன் ஹவர் கிடைச்சிரும். உங்களோட லைஃப்ல ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் கிடைச்சதுன்னா உங்களோட வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு மணி நேரம் கிடைச்சிருக்குது. அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு மணி நேரத்தை நீங்க பயன்படுத்துறீங்கன்னா வேற லெவல். அதுதான் time management, productivity. அந்த டைம்ல ஒன் ஹவர் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சீக்கிரமா எழுந்திரிச்சீங்கன்னா ஒன் ஹவர்ல எல்லாரை விட இந்த உலகத்துல விட எல்லாரை விட நீங்க ஒன் ஹவர் அதிகமா இருக்கீங்க. ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சிங்கன்னா சன்லைட்டுக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டிங்கன்னு நீங்க சந்தோஷப்பட்டுக்கோங்க. சூரியனை விட நீங்க முன்னாடி வேகமா ஓடுறீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்களோட சூப்பர் பவர். ஆறாவதா பாத்தீங்கன்னா ஆல்பா வேவ்ஸ். ஆல்பா வேவ்ஸ்னா ஒண்ணும் இல்லைங்க, நீங்க சீக்கிரமா எழுந்துட்டீங்கன்னாவே போதும், உங்களோட மைண்ட்ஸ் தாட்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். உங்களோட பிரெயின் உங்க பவருக்கு உங்க கண்ட்ரோல் இருக்கும். உங்களோட பிரெயினை நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்கும். ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனை நல்லா திங்க் பண்ண முடியும். ஏதாவது ஒரு ரிஸ்கான ஒரு ஜாப்பை நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா ஈஸியாக கேஷுவலாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவீங்க. உங்களோட எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஈஸியாக சொல்யூஷன் தர முடியும். ஏன்னா இயர்லி மார்னிங் எழும்போது உங்களோட பிரெயின் நல்லா வேலை செய்யும். நிறைய பேர் நம்மளை கெடுத்து வச்சுக்கிறதுக்கு காரணமே நிறைய லேட் நைட்ல நம்ம சாப்பிட்றது, லேட் நைட்ல தூங்குறது, நம்ம அன்ஹெல்த்தி பிரெயினை கொண்டு வந்துடும். உங்க பிரெயினை நல்லா நீங்க ஃபாலோ பண்ணணும்னா நீங்க காலையில எழுந்து வாங்க. உங்களுக்கு கண்டிப்பா நம்ம பிரெயின் தாங்க இருக்கிறதுலே உலகத்துல சூப்பரான மெக்கானிசம். அதாவது இது வரைக்கும் காம்ப்ளிகேட்டட் மெஷின் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பர் பிரெயின் தான். நீங்க பிரெயினை பத்தி இன்னும் நாலேஜ் எடுத்துக்கணும், இன்னும் டெவலப் பண்ணணும்னா நம்ம பிரெயின் டீடாக்ஸ்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்க, உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். ஏழாவதா பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டு டயட். காலையில பிரேக்ஃபாஸ்ட்டை மட்டும் அவாய்ட் பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எனர்ஜியே ஃபுட்ல தான் கிடைக்குது. அஞ்சு விதத்துல எனர்ஜி கிடைக்குது. ஒன்று சன்லைட் மூலியமா கிடைக்குது, நல்ல ஸ்லீப்பிங் மூலயமா கிடைக்குது, ஆக்சிஜன் சுவாசிக்கிறது மூலயமா கிடைக்குது, நம்ம ஃபுட்டை எடுத்துக்கிறது மூலயமா கிடைக்குது. நீங்கள் மென்டல் health நீங்கள் எப்படி எனர்ஜியை ஃபீல் பண்ணுறீங்கிறத பொறுத்து கிடைக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு எனர்ஜியை நீங்கள் விட்டாலும் உங்களோட health அன்ஹெல்த்தியாக இருக்கும். உங்களோட health வீக்காக இருந்தாவே உங்களோட எதுலேயுமே சக்ஸஸாக பண்ண முடியுது. அதனால தான் இந்த பேலன்ஸ் டயட்டுன்னு சொல்கிறேன். காலையில் எழுந்து நீங்கள் நல்ல உணவை சாப் சாப்பிடும்போது உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜி தான் உங்களை அன்னைக்கு ஃபுல்லாக வழி நடத்தும். அன்னைக்கு ஃபுல்லாக சக்ஸஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வருஷம் ஃபுல்லாக நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. வருஷம் ஃபுல்லாக சூப்பராக இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்ல நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வருவீங்க. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பர்சனாக வரணுன்றதுனால தான் இந்த இயர்லி மார்னிங் எழுங்க, இந்த இயர்லி மார்னிங் இந்த பெனிஃபிட் எல்லாம் கிடைக்குதுன்னு சொல்றதுக்கு காரணம். Thank you friends. நம்மளோட இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்களான்னா நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வருவீங்க. இந்த Mindset is Everything சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் எதனா பார்க்கலன்னா போய் பாருங்க. உங்களோட லைஃப்பை கோலை அச்சீவ் பண்ணிடுங்க. மேனிஃபெஸ்டேஷன் டூலில் இயர்லி மார்னிங் ஒன்று, நம்ம அடுத்தடுத்து மேனிஃபெஸ்டேஷன் டூலில் ஈர்ப்பு விதிகளை இன்னும் பார்த்துட்டே வரலாம். கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். Thank you friends, thank you very much.